இப்போ சீலா கருவாடை போட்ட பாருங்க. சீலா கருவாடு யாருக்கெல்லாம் பிடிக்கும்? அடாத மலையிலும் விடாத சீலா கருவாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி எங்கே இருக்கு?
தண்ணி கூட நான் பிடிச்சி வச்சிருந்தேன்.
இவருக்கு மிளகா போட்டாச்சு. கருவாடோட மிளகா போட்டாங்க. குட்டீஸ் என்ன எழுதுறீங்க?
ஸ்பைடருக்கு காலு இல்லம்மா.
என்னது இது?
ஸ்பைடர்மா, நான் பார்க்கும் போது எழுதிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தேன் இதை.
மஞ்சள் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள்
ரொம்ப அமைக்கிடக்கூடாது, சிம்மில் வச்சுக்கணும்.
போட்டாச்சு. லைட்டாக வந்து குழந்ததுனால ஃபஸ்ட்டு எடுத்துடுறாங்க அதை. மானமா நம்ம வெங்காயத்தை போட்டாச்சு. அதுக்கு மேலே நல்லா கிண்டிருங்க.
கொஞ்சம் காணும் போதும், கொஞ்சம் குறைச்சிருங்க போதும்.
உப்பு போட்டாச்சு. நீங்கள் வேணா மதியம் வெங்காயத்தை வதக்கிட்டே வதக்கூடாதா?
ஆஹா, கருவாட்டில் போட்டு அந்த எண்ணெயில் வதக்கும் போது அந்த வெங்காயம் மணம் நல்லா இருக்கும்.
ஓ
கருவாடை போட்டு வதக்கிட்டு பிறகு மேலே நம்ம இறக்கும் போது கருவாடை உள்ளே போட்டுடலாம்.
சரி.
ஏன்னா கருவாடில் உப்பு இருக்கும்.
ஓ
சில இப்போ நம்ம உப்பு போட்டுருக்கோம்.
ம்
நல்லா வதங்கட்டும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
கொடுங்க. டேஸ்ட்டு பார்ப்போம். எனக்கு சீலா கருவாடு தான் ரொம்ப பிடிக்கும். நாங்கள் சின்ன வயசில் சாத்தூரில் ஒரு
116 ரூபா விற்பாங்க சீலா கருவாடு.
116 ரூபாய்க்கா?
ஆமாம்,
அப்போ ரொம்ப ரூபா தானே அப்பனா?
160 ரூபா மாதிரி. இப்போ வந்து
ம்
100 250 ரூபாங்க.
ஓ பாருங்க,
வெங்காயம் ரொம்ப பொடியாக கட் பண்ணிட்டாங்க. ஐயாவனை சமாளிக்க முடியாது.
இதை பாருங்க, போட போகிறோம். போட்டாச்சு.
போட்டு இதை நல்லா ஒரு கலர், லேசாக ஒரு கலர் கலரிட்டோம்னா அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்துலேயும் போய் நமக்கு நல்லா சேர்ந்துடும்.
கருவாடை போட்டீங்க. அடுத்து
அவ்வளோதான். ஆஃப் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பராக சுவையாக இருக்கும்.
கரண்ட் இல்லாதனால தான் புகையில உள்ளே வருது. பாருங்க, அது வந்து இதில் ஓடுது, பேட்டரியில் ஓடுது. எக்ஸாஸ்ட் ஃபேன் அதனால ஓடாது.
அதனால் நம்ம சமையல் புகையெல்லாம் வீட்டுக்குள்ளேயே நல்லா வச்சாச்சு. இப்போ ஒருத்தருக்கு அவங்களுக்கு சாப்பிட கொடுத்துருவோம். கொஞ்சம் எடுத்து கொடுத்துருவோம். கருவாடும் கம்மங்கஞ்சி சோறும் சாப்பிட போகிறோம். நல்லா.